முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கந்தசஷ்டி விரதம் மிஸ் ஆயிடுச்சா? முருகனின் அருளை பெற இரண்டு அற்புதமான வழிபாடு எப்படி கண் கடைபிடிப்பது? கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்ள முடியாமல் போனவர்களும் முருகனின் அருளை பூரணமாக பெற முடியும். எப்படி தெரியுமா? குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை எப்போது கடைபிடிக்கலாம்? முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரதங்கள் இருப்பது வழக்கமாகும். சஷ்டி திதியில் விரதம் இருப்பதை திதி விரதம் என்பார்கள். விசாகம், கிருத்திகை, பூரம் நட்சத்திரங்களில் இருப்பதை நட்சத்திர விரதம் என்பார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் கடைபிடிப்பதை கிழமை விரதம் என்பார்கள். அடுத்தது, இதில் முருகனுக்கு கடைபிடிக்கப்படும் மிக நீண்ட விரதம் ஐப்பசி மாதத்தில் வரும் கந்தசஷ்டி விரதமாகும். இது ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதம் ஆகும். குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு மிக முக்கியமான விரதமாக கந்தசஷ்டி விரதம் திகழ்கிறது. சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு விரைந்து கிடைக்கும் என்றும் முருகனையே குழந்தையாக பிறப்பார் என்றும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. குழந்தை வரம், அதனால் குழந்தை வரம் பெற விரும்புபவர்கள் சஷ்டி தினங்களில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மகா சஷ்டியில் ஆறு நாள் விரதம் கடைபிடிப்பது விசேஷமாகும். குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமல்ல, நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், வேலை கிடைக்கவில்லை, எதிரிகள் தொல்லையால் இன்னலுக்கு ஆளாபவர்கள், வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாமல் தவிப்பவர்கள் கந்த சஷ்டியில் விரதம் இருக்கலாம். அந்த வகையில் கடந்த நவம்பர் ஏழு வியாழக்கிழமை அன்று சஷ்டி விரதம் நிறைவு பெற்றது. எனினும் ஒரு சிலரால் கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்க முடியாமல் போயிருக்கலாம். சஷ்டி விரத நாளில் முருகனை வழிபட முடியாமல் போனாலும் வேறொரு உகந்த நாளை தேர்ந்தெடுத்து வழிபடுவதால் முருகனின் பூரண ஆசியை பெறலாம். எப்படி தெரியுமா? சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் கடைபிடிக்க நீங்களே ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சூரிய உதயத்திற்கு முன்பே இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும். அன்றைய தினம் வீட்டின் பூஜை அறையில் மணப்பலகையை போட்டு அதில் அரிசியால் அருங்கோண சக்கரம் கோலம் வரைய வேண்டும். இதன் நடுவே சரவண பவ என்று எழுதி அருங்கோண கோலத்தின் ஆறு முனைகளிலும் ஆறு மண் விளக்குகள் வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். கோலத்தின் நடுவே ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும்.
முருகனின் திருவுருவப்படத்திற்கு அலங்காரம் அபிஷேகம் செய்து முருகனுக்கு உகந்த நெய் வேதியங்களை படைத்து நைவேத்தியங்கள் படைத்து வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒன்பது அல்லது பதினொன்று நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் கந்தசஷ்டி விரதத்தை தவறவிட்டவர்கள் இந்த வழிபாடு செய்தால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி அதை போல துன்பமும் துயரமும் நீங்கி முருகனின் அருள் கிடைக்க நாற்பத்தெட்டு நாள் விரதத்தையும் கடைபிடிக்கலாம். அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் ராசிகளும் முருகப் பெருமானுக்குள் அடக்கம் என்பார்கள். எனவே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை மேற்கொள்வோர் ஏதாவது ஒரு வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, விசாகம் போன்ற நாட்களிலிருந்து துவங்கலாம். தினமும் காலையில் குளித்து திருநீர் அணிந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம் அல்லது ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைக்கலாம். அல்லது தேனும் தினை மாவும் படைக்கலாம். தினமும் ஏதாவது ஒரு வேளை உணவு சாப்பிடாமல் வெறும் பால் பழங்களை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் வரும் நாட்களில் மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்து மற்ற நாட்களில் விரதம் இருக்கலாம். தாம்பத்தியம், குழந்தை வரம் வேண்டி இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை மேற்கொள்பவர்கள் நாற்பத்தெட்டு நாட்களும் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. மற்ற காரணங்களுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் மேற்கொள்பவர்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம்.